உலக புகழ்பெற்ற madurai chithirai thiruvila ஆரம்பமாக போகுதுங்க. இதுக்காக தமிழ்நாட்டில இருந்து மட்டும் இல்ல, மத்த மாநிலங்கள்ல இருந்தும் கூட இந்த கள்ளழகர் ஆத்துல இறங்குற வைபவத்தை பார்க்கவும், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட திருமணத்தை பார்க்கவும் மக்கள் கூட்டம் கூட்டமா மதுரையை நோக்கி படையெடுத்து வருவாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஏன் சிவபெருமான் சுந்தரேஸ்வரரா இங்க வந்தாரு, பார்வதி தேவி மீனாட்சியா எப்படி வந்தாங்க அப்படின்ற வரலாற்றை பத்தி தான் நம்ம முழுமையா இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இந்த திருவிழா சைவ திருவிழாவும் நடக்கும், வைணவ திருவிழாவும் நடக்கும். அதனால இரண்டு பக்தர்களுக்குமே இந்த வைபவம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னே சொல்லணுங்க. சரி, இந்த சைவ திருவிழா எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? மீனாட்சி தேவியோட கதை வந்து பாண்டிய மன்னன் மலையத்வஜ பாண்டியன் காலத்துக்கும் முன்னாடி உள்ளதுங்க. மலையத்வஜ பாண்டியனுக்கும் அவர் மனைவி காஞ்சன மாலைக்கும் குழந்தை இல்லையா. அதனால தான் வீட்டுல குழந்தை பிறக்கும் அப்படின்ற நம்பிக்கையில மன்னன் தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கடவுளை மகிழ்விக்க சிறப்பு பூஜை எல்லாம் செய்வாராம். பூஜையின் போது ஒரு பெண் வந்து சடங்கோட நெருப்புல இருந்து வெளியில வந்து மன்னனோட மடியில அமர்ந்து, அதே நேரத்துல அந்த பெண் சிவனின் மனைவியான சக்தியின் வெளிப்பாடு அப்படின்னும், சரியான நேரம் வரும்போது சிவபெருமானே அவளை மணந்துக்குவாரு அப்படின்னும் ஒரு குரல் வந்து அரசனிடம் சொல்லுச்சான். மன்னன் மலையத்வஜ பாண்டியனின் பிரியமான வாரிசு அந்த பொண்ணு அப்படின்றனால மன்னனோட மரணத்துக்கு அப்புறமா அடுத்த ஆட்சியாளரா முடிசூட்டப்பட்டது அந்த சிறுமிக்கு தாங்க. அந்த சிறுமிக்கு மீனாட்சி அப்படின்னு பெயரிடப்பட்டது. மீனாட்சிக்கு முறையான போர் பயிற்சி எல்லாம் கொடுக்கப்பட்டதுங்க. அவர் ஆட்சி அமைச்ச உடனே உலகின் பெரும் பகுதியை கைப்பற்றினாராம். இருந்தாலும் அவள் வந்து கைலாச மலையை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தீராத ஆசையில கைலாச மலைக்கும் போயிருக்கா. அவ சிவபெருமான எதிர்கொண்டாளாம். சிவனை பார்த்ததும் அவர் மேல காதலும் கொண்டிருக்கா. அது மட்டும் இல்லாம அவ சக்தியின் அவதாரம் அப்படின்றத அவ அங்கதான் அறிஞ்சும் இருக்கா. மீனாட்சிய மதுரைக்கு வந்துதான் திருமணம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொல்லியிருக்காரு. வாக்குறுதி அளித்தனால தன்னோட தோழர்களோட மதுரை நகருக்கு சிவன் வந்து மீனாட்சிய மணந்திருக்காரு. இவரு சுந்தரபாண்டியன் அப்படின்ற பெயர்ல பாண்டிய நாட்டை ஆண்டதா வரலாறு சொல்லப்படுது. அதனால பாண்டிய நாட்டின் அரசரா மீனாட்சி அம்மன் முடிசூடப்பட்ட நாள் ஒரு மாத காலம் நடைபெறும் திருவிழாவின் ஆரம்ப நாட்கள்ல கொண்டாடப்படுது. அதுக்கப்புறமா முதல் 15 நாட்கள்ல சிவபெருமானோட மீனாட்சி தேவியோட திருமணமும் கொண்டாடப்படுது. இந்த விழா வரலாற்றுல நீண்ட காலமா சைவ பாரம்பரியத்தை பின்பற்றவர்களால நடத்தப்பட்டுட்டு வருது. இதே மாதிரி வைணவ திருவிழா அப்படின்றதும் நடக்குது. அழகர் மலையில ஆகாய கங்கை அப்படின்ற புனித நீர்நிலை இருந்திருக்கு. ஒரு நாள் ரிஷி மண்டூகா அதுல குளிச்சிட்டு இருந்தாராம். அவர் குளிச்சிட்டு இருக்க போது மகரிஷி துர்வாசர் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. மகரிஷி துர்வாசர் குறுகிய மனப்பான்மை கொண்டவரா எல்லாராலையுமே அறியப்பட்டிருக்காரு. அவர் சகுந்தலையையும் சபிச்சிருக்காரு. மகரிஷி துர்வாசன் தன்னை சுற்றி இருப்பதை மண்டூக ரிஷி கவனிக்கல. இதனால ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டூகத்தை தவளையா மாறி வைகை ஆத்துல வாழும்படி சபிச்சுட்டு போயிருக்காரு. மண்டூகமா மாறிய தவளை வைகை ஆற்றுல குடியிருந்து மன்னிப்புக்காக அழகர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சா மட்டும்தான் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
மண்டுகாவை தரிசித்து அவரை நீரிலிருந்து வெளியே எடுத்த அழகரை மகிழ்விப்பதற்காக தான் மண்டூகா இதை செஞ்சிருக்காரு. வைணவ பாரம்பரியத்தை பின்பற்றவங்க இந்த அழகர் நிகழ்வை இப்ப வரைக்குமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ரெண்டு பண்டிகைகளுமே வெகு காலத்திற்கு முன்னாடி தனித்தனியா கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. திருமலை நாயக்கர் மன்னர் காலத்துலதான் இந்த ரெண்டு திருவிழாக்களும் இணைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு விழாக்களும் ஒரு பெரிய கொண்டாட்டமா நடத்தப்பட்டு வருது. அந்த நாள்ல இருந்து தமிழ் நாட்காட்டில வர சித்திரை மாதத்துல இந்த திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தப்பட்டு வருது. ரெண்டு பாரம்பரியங்களை பின்பற்றுபவர்களையும் ரெண்டு சமூகத்தையும் ஒன்றிணைச்சது இந்த திருவிழான்னே சொல்லணும். தேர் திருவிழா. தேர் திருவிழா பத்தி சொல்லி ஆகணும் அப்படின்னா மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு அடுத்த நாள் இந்த தேர் திருவிழா நடக்க இருக்கு. மதுரை மாநகரில சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மனோட சிலைகளை தேர்ல எடுத்து செல்லப்படும் நிகழ்ச்சி தான் இதுங்க. புதுசா திருமணமான ஆட்சியாளர்கள் தங்களோட குடிமக்களுக்கு முதல் சந்திப்பா இது பார்க்கப்படுது. ஒரு பெரிய ஊர்வலமா எடுத்து செல்லப்படுது. இதுல மக்கள் அதிக எண்ணிக்கையில கலந்துகிட்டு தேரை பார்த்து ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. அடுத்ததா சொல்லப்படுறது எதிர் சேவை. எதிர் சேவை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளூர் மரபுகள் அழகரை மீனாட்சி தேவியோட சகோதரனா பாக்குறாங்க. சுந்தரேஸ்வரரோட மீனாட்சி திருமணத்துல கலந்துக்கும் போது வழியில அழகர் தன்னைத்தானே காப்பாத்தி கொள்வதற்காக கொள்ளக்காரனை போல தோற்றம் மாறி நிகழ்வை எதிர்சேவை கொண்டாட்டம் குறிக்குது. அழகர் வைகையோட அருளால அழகர் கோயில்ல வாழ்ந்ததா புராணம் சொல்லுது. அவர் சுந்தரேஸ்வரரோட மீனாட்சி அரசர் திருமணத்துல கலந்து கொள்ள போயிட்டு இருந்தாராம். அழகர் கோயில இருந்து மதுரை நோக்கி பயணம் செஞ்சிருக்காரு. ஆனா வைகை ஆத்துக்கு வந்தப்போ திருமண நிகழ்ச்சி ஏற்கனவே முடிஞ்சிருச்சு அப்படின்றத அறிஞ்சிருக்காரு. வைகை ஆற்றுல மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரரை பார்த்திருக்காரு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்றது அவருக்கு கோபத்தை ஏற்படுத்துச்சாம். அது மட்டும் இல்லாம மதுரை நகருக்குள்ள நான் நுழைய மாட்டேன் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காரு. தம்பதிகளுக்கு பரிசுகளை வழங்கிட்டு அழகர் கோயிலுக்கு திரும்பியிருக்காரு. ஒவ்வொரு ஆண்டும் வைகை ஆற்றின் நடுவுல தயார் செய்யப்பட்ட மண்டபத்துல பக்தர்களின் வர்ணனைப்படி இந்த நிகழ்வு மீண்டும் மீண்டும் நடத்தப்படுது. வருட வருடம் இந்த நிகழ்வுக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளா கலந்துட்டு இருக்காங்க. இந்த வருடமும் அதே எதிர்பார்ப்போட அதே கொண்டாட்டத்தோட இந்த chithirai thiruvizha நடக்க இருக்கு. நீங்களும் இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் மதுரை கள்ளழகரோட அருளை பெறுங்க.